எப்படி நான் நல்லா இருக்கேனா?
அண்ணே, எப்படிண்ணே நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்க?
எல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
அண்ணே, உங்களுக்கு அழகே உங்க பல்லு தானே.
உனக்கு தெரியுது, ஆனா எங்க காலேஜ் பசங்களுக்கு தெரியலையே.
அது உங்க மேல பொறாமப்படுவாங்களா இருக்குண்ணே.
ஆமா,
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கண்ணே.
இங்கே வந்துட்டாங்களே.
என்னண்ணே?
ஏன் செல்லுதா, ஏன் செல்லுதா?
இந்தாங்க.
நீ போ போ போ.
நினப்புதான் பொழப்ப கெடுத்த கதையா இருக்கு.
என்னது கடவுள் கொடுத்த வரமா? மோன உன்னை இங்கே புதைச்சி நிலத்துக்கு உரமாக்கி போடுவேன் பாத்துக்க.
டேய் போட்டா.
அண்ணே
காலேஜ்ல இந்த குருட்டு கொசு தொல்லை பெரிய தொல்லையா இருக்க.
ஆமாடா, வர வர ரொம்ப ஓவரா தான் இருக்கு.
டேய் அங்க பாருங்கடா, பிரசங்கியார் சோகமா படுத்து கிடக்காரு.
வாங்கடா பாப்போம்.
பிரசங்கியாரே வணக்கம்.
வணக்கம். டேய் இன்னொன்னு என்னமோ சொல்லுவாங்களே.
Praise the Lord.
பிரசங்கியாரே praise the Lord. பிரசங்கியாரே praise the Lord. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன் என்று சொன்ன பிரசங்கியாரே, உங்கள் சந்தோஷம் எங்கே? எங்கே?
வேதமே வெளிச்சம் என்று சொன்ன பிரசங்கியாரே, உங்கள் வெளிச்சம் எங்கே?
எங்கே?
இயேசு கைவிட மாட்டார் என்று சொன்ன பிரசங்கியாரே, உங்க இயேசு எங்கே?
எங்கே? கடவுள் கடவுள் என்று சொன்ன உனக்கு வேலை கிடைக்கவில்லை, கடவுளே இல்லை என்று சொன்ன தாசுக்கு வேலை கிடைத்து விட்டது. இதில் எது உண்மை? எது உண்மை?
அனுபவிக்க வேண்டிய வயசுல அழுதுட்டு உட்கார்ந்து இருக்கான்.
சரி வாங்கடா போவோம்.
இவன்லாம் காவி எங்கே போட்டுட்டு எங்கேயா காட்டு பக்கம் போலாம்.
ஆமா மாப்பிள்ள, சரியா சொன்ன.
உங்கள் சந்தோஷம் எங்கே? எங்கே?
வேதமே வெளிச்சம் என்று சொன்ன பிரசங்கியாரே, உங்கள் வெளிச்சம் எங்கே?
எங்கே?
இயேசு கைவிட மாட்டார் என்று சொன்ன பிரசங்கியாரே, உங்க இயேசு எங்கே?
எங்கே?
நான் முதல் மனுஷன். ஆதாமையே என் பக்கம் இழுத்தவன். இவன் என்ன ஜுஜிபி?
என்ன சொல்றீங்க பாஸ்?
பொறுத்திருந்து வார்.
Hi Judson.
Hi Das.
என்ன ஜட்சன் சோகமா இருக்க?
ஒண்ணுமில்ல.
நீ இந்த கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகலன்னு வருத்தப்படுற இல்ல? ஜட்சன், என் மனசும் உன் மனசும், என் ஆசையும் உன் ஆசையும் ஒண்ணு போலதான் இருக்கு. எனக்கு நகைச்சுவை, படிப்பு, நடிப்பு இந்த மூணுல தான் இன்ட்ரெஸ்ட். உனக்கும் இந்த மூணுல தான் இன்ட்ரெஸ்ட். ஆனா நம்ம கொள்கையில தான் டிஃபரன்ஸ். நீ கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு டல்லா இருக்க, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கேன். ஜட்சன், நீ என்ன பாக்குற, என்கிட்ட பேசுற, இதுதான் நிஜம். பார்க்காத பேசாத ஒருத்தரை எப்படி நிஜம்னு சொல்ல முடியும்? பைபிளும்ப பரலோகம்ப, நீ அந்த பரலோகத்தை பார்த்திருக்கியா? இல்ல நீ அந்த பரலோகத்துக்கு போன யாரையாவது பார்த்திருக்கியா? கேட்டா நம்பிக்கைம்ப, அது நம்பிக்கை இல்ல, மூட நம்பிக்கை. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னா நாம ஏன் சாகணும்? ஜட்சன், நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம், இப்ப வாழ்றோம், ஒரு நாள் சாக போறோம். செத்த பிறகு நம்மளை எரிப்பாங்க, இல்லைன்னா மண்ணுல புதைப்பாங்க, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சுது. மரணம் ஒரு சாதாரண காரியம். நம்ம மரணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. மரணத்தை சந்தோஷமா ஏத்துக்கணும். ஜட்சன், கடவுள் ஒரு பொய். வீணா அந்த பொய்ய நினைச்சு உன் படிப்பையும் திறமையும் எதிர்காலத்தையும் வீணடிச்சிடாத. ஜட்சன், நீ என் ஆருயிர் நண்பன். நீ நல்லா இருக்கணும். நல்லா யோசிச்சு நல்ல முடிவெடு. பாய். பார்க்காத பேசாத ஒருத்தரை எப்படி நிஜம்னு சொல்ல முடியும்?
நீ அந்த பரலோகத்தை பார்த்திருக்கியா? இல்ல நீ அந்த பரலோகத்துக்கு போன யாரையாவது பார்த்திருக்கியா? கேட்டா நம்பிக்கை, அது நம்பிக்கை இல்ல, மூட நம்பிக்கை. மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னா நாம ஏன் சாகணும்? மரணம் ஒரு சாதாரண காரியம். மரணத்தை சந்தோஷமா ஏத்துக்கணும்.
என்ன இருட்டா இருக்கு? Praise Lord.
வாங்க.
என்ன ஜட்சன், பிரேயர் செல்லுக்கு நேரமாச்சு, நீ வரலையா?
எதுக்கு வரணும்?
என்ன சொல்ற?
இனி வரமாட்டேன்னு சொல்றேன்.
ஏன், உனக்கு என்னாச்சு?
புத்தி தெளிஞ்சிருச்சு. நான் உங்க கூட பழகுறேன், எனக்கு நல்ல நட்பு கிடைச்சது. எங்க அம்மா அப்பாட்ட இருந்து நல்ல அன்பு கிடைச்சது. எங்க சார்கிட்ட பழகுறேன், நல்ல கல்வி கிடைச்சது. ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒருத்தட்ட நான் ஏன் பழகணும்?
நீ யார சொல்ற ஜட்சன்?
மூச்சுக்கு 3 நேரம் சொல்வேனே, கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னு, அவரைதான்.
ஜட்சன், நீ அவசரப்பட்டு புரியாம பேசுற.
நான் நல்லா புரிஞ்சு நிதானமா தான் பேசுறேன்.
ஜட்சன், உனக்கு ஏன் இந்த மாற்றம்?
ஏமாற்றம்? ஆமா, நான் கர்த்தர் கர்த்தர்னு கர்த்தரை நம்புறேன். ஆனா கேம்பஸ் இன்டர்வியூல நான் செலக்ட் ஆகல. ஆனா கடவுளே இல்லைன்னு சொல்ற தாஸ் செலக்ட் ஆயிருக்கான். வேற கடவுளை கும்பிடுறவனும் செலக்ட் ஆயிருக்கான்.
அப்படின்னா அந்த வேலையில தேவ சித்தம் இல்லை.
சும்மா லேசா சொல்லிருவீங்க. இன்னைக்கு எனக்கு வெளியே தலை காட்ட முடியல. எல்லாருக்கும் கேலி பொருளாயிட்டேன். கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கும்ல.
ஜட்சன், தேவனிடத்தில் அன்பு கூறுறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதாவது நடக்குதுன்னு வசனம் சொல்லுது.
இல்ல, இனியும் என்ன குழப்பாதீங்க. பிளீஸ் என்ன தனியா விடுங்க.
ஜட்சன்
பிளீஸ் போயிட்டு வாங்க.
சரி, நான் உனக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
தேவன் எங்கே என்று மனிதன் கேட்கிறான். தேவன் இல்லை என்று மனிதன் சொல்கிறான். சொர்க்கம் எங்கே, நரகம் எங்கே, பார்த்தோர் எங்கே என்று வினவுகிறான்.
நானும் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் முதலாளி ஆகணும்னு 30 வருஷமா முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இருக்கிற ஹோட்டல் அப்படியே தான் இருக்கு, ஒரு முன்னேற்றம் இல்லையே.
சாப்பாட்டு ருசியில முன்னேற்றம் இருந்தா தானே ஹோட்டல் முன்னேறும். காஃபியா போடுறீரு, கழனி தண்ணியை குடிச்ச மாதிரி இருக்கு.
அப்ப எதுக்குங்க வாரா? வேற எங்கேயாவது போக வேண்டியதானே?
நீர் தானே அக்கௌண்ட்ல தாரீரு.
குடிக்கிறது அக்கௌண்ட்ல, இதுல கமெண்ட் வேறயா?
என்ன வச்சு தானே கதையே ஓடுது. சரி சரி, கோவப்படாம ஒரு கழனி தண்ணியை தாரோம், ஒரு காஃபியே தாரோம்.
பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. படிச்சு முடிச்சாச்சு, வேலை வெட்டிக்கு போறதுக்கு வழிய பாப்பியா?
படிப்புக்கு தகுந்த வேலையை எவன் கொடுக்குறான்? 1000 ரூபா தாரேன், 2000 ரூபா தாரேங்க. அதுக்கு தான் உம்ம கடையில சர்வர் வேலையை பார்த்துட்டு போயிடலாமே.
ஆ,
காப்பியே போடும்.
தோரணைக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
வேலை இல்லா பட்டதாரி தற்கொலை.
<laughs> சரியான முடிவு. ஆ, இந்த காபி.
ஆ, நம்ம மாமேதை காஜா வர்ற மாதிரி இருக்கு. யோ, எழுதிக்கிடும்.
எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏ காஜா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
பார்த்தாலே தெரியுது.
நீ எப்படிடா இருக்க?
என்னமோ இருக்கேன்டா.
என்னடா ராஜா ரொம்ப சலிப்போட பேசுற?
என்னடா பண்றது, நானும் வேலைக்கு அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்க மாட்டேங்குதே.
ஓ, நீ வேலை இல்லாம இருக்கியோ?
அப்ப நீ வேலை பார்க்குறியோ?
ஆமா, ஒரு பிரைவேட் கம்பெனில
எங்கடா? உனக்கெல்லாம் வேலை கிடைக்குது. சரி, என்ன வேலை பாக்குற?
கணக்கு புள்ள வேலை.
என்னது, கணக்கு பிள்ளை வேலையா? பெருக்களுக்கும் கூட்டலுக்கும் வித்தியாசம் தெரியாத உனக்கு கணக்கு புள்ள வேலையா? உன் முதலாளி யாருடா?
Aunty, mister Aunty.
சரியா தான் பேர் வச்சிருக்கான்.
என்னடா சொல்ற?
உன்னைய கணக்கு பிள்ளையா போட்ட பிறகு அவன் ஆண்டி தானே.
உனக்கு இன்னும் என் மேல உள்ள பொறாம போகல.
ஆமாடா, நீ ஒரு பெரிய கம்பெனில மேனேஜரா இருக்க பாரு. உன்னை பார்த்து நான் பொறாமப்படுறதுக்கு ஒரே மாசத்துல உன் முதலாளி ஆண்டி ஆகி மவனே உனக்கு சம்பளம் கொடுக்காம மிரட்ட போறாரு. பொறாமையாம் பொறாம.
எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா? மனந்தளராம வேலை தேடு, நான் வரட்டுமா?
வா பா, அடுத்த மாசம் என் கூட சேர்ந்தானே சுத்த போற. மண்டையில மூளையே கிடையாது, இவனுக்கெல்லாம் வேலை கிடைக்குது.
என்ன ஜெட்சன், கிளம்பலையா?
இதோ கிளம்பிட்டு இருக்கேன்டா.
காலேஜை விட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்குடா.
தாஸ், எனக்கு ஒன்ன பிரிஞ்சு போறதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எனக்கும் தான் ஜட்சன். ஒன்னும் கவலைப்படாத. எனக்கு பிளேஸ்மெண்ட் ஆன பிறகு உனக்கு கால் பண்றேன். நம்ம ஃப்ரீ டைம்ல சந்திக்கலாம்.
ஓகேடா.
சரி, உன் ஃபியூச்சர் பிளான் என்ன?
எனக்கு ஒரு பக்கம் நடிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கு, இன்னொரு பக்கம் நம்ம நாட்டை சுத்தி பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஜட்சன், உனக்கு நல்ல அறிவும் திறமையும் இருக்கு. உன் எதிர்காலம் சூப்பரா இருக்கும்.
தேங்க்யூடா.
ஜட்சன், நீ சீரியல்ல நடிக்க சேரணும்னா இங்க டவுன் ஹால்ல ஒரு குரூப் இருக்கு. அங்க சேர்ந்து உன் திறமையை காட்டு. அப்படியே உனக்கு சினிமா சான்ஸும் கிடைக்கும்.
ஓகேடா, இது நல்ல யோசனையா இருக்கு. அப்ப நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மா அப்பாவை பார்த்துட்டு கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அப்புறம் இந்த நாடக குழுல வந்து சேர்ந்துக்கிறேன்.
ஜட்சன், உன்னோட அம்மா அப்பாவை பாக்குறது நல்லதுதான். அதே நேரம் அவங்க கடவுள், சொர்க்கம், நரகம்னா நம்பி உன் வாழ்க்கையை இழந்துடாத. நல்லா தெரிஞ்சுக்க, நம்ம செத்த பிறகு வேற வாழ்க்கையே இல்ல. எல்லாம் இந்த உலக வாழ்க்கையோட முடிஞ்சுது. அவங்க செத்த பிறகு வாழ்க்கை இருக்குன்னு ஏதாவது சொன்னா அதை நம்பி ஏமாந்துடாத.
அது எப்படி ஏமாறுவேன்? இத்தனை வருஷம் நம்பி ஏமாந்தது போதும், இனியும் ஏமாற மாட்டேன்.
ஓகேடா, நான் கிளம்பட்டுமா?
Oh yes, bye bye
bye.
Okay மாப்ள, போமா?
ஆ போவோம்டா.
ஏய் இம்மான் பெஞ்சி போலாமா?
ஆ போலாம்டா. மாப்பிள்ள நவளு கொண்டி போட்டு.
லேசா கொண்டி போடு போதும். வீட்டுக்கு போற கேஸ் இல்லடா.
ஹாய் மாப்ள, போலாமா?
போலாம்டா.
படிச்சு முடிஞ்சாச்சு, என்ன படிச்சோன்னு ஞாபகமே இல்ல.
அதை எதுக்குடா இப்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்க?
டேய் மாப்ள, ஃபர்ஸ்ட் ஷோ பாத்துட்டு போமா?
ஃபர்ஸ்ட் ஒன்னு செகண்ட் ஷோனாலும் பாத்துட்டு போவோம்.
மாப்பிள்ள என்னமோ ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்கே.
ஆமாடா, மயக்கம் வர்ற மாதிரியே இருக்கு.
ஆமா, என்னவா இருக்கும்?
இது இந்த குருட்டு கொசு வேலை தானா?
ஆமா.
மாப்பிள்ள ஊருக்கு போறதான் போறோம்.
சொல்லுடா.
இவனை ரூமுக்கு கூட்டு போய் ஊருச்சான போட்டுருமா?
சரியான யோசனை, உடனே செஞ்சிருவோம்.
தம்பி, நாங்களும் இந்த காலேஜ்ல சேர்ந்து படிச்சு முடிச்சிட்டோம்.
அண்ணே,
ஆனாலும் உன்ன மாதிரி ஸ்டைலா பந்தா பண்ண முடியலையே.
கொஞ்சம் உன்னோட அளவு குறிப்புகளை சொன்னா இனி நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுவோம்ல.
இத நாம உட்கார்ந்து பேசினதானே நல்லா இருக்கும்.
அவனா மாட்டிக்கிட்டான்.
ஓகே, அப்போ அந்த ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்து பேசலாமா?
பேசலாமே.
ஸ்டாப், நான் முன்னால போறேன், ஃபாலோ மீ.
வசதியா போச்சு.
டேய், பேக் இதுல வச்சுட்டு போயிடும்டா.
மௌன பந்தாவா பண்ற?
ஏமா
மாப்பிள போமாடா.
போகும்பா.
அப்பா,
ஏமா வச்சு கும்ம கும்முன்னு கும்மி போட்டாங்களே. மறுவாவை பயலுங்க, பொறாமைக்கு ஒரு அளவே கிடையாதா?
என்ன மனசுல சமாதான குறைவா இருக்க? ஏதாவது தவறான காரியம் நடந்திருக்குமோ? சிந்தியா,
இதோ வர்றேங்க. என்னங்க?
சிந்தியா, இப்ப கொஞ்ச நாளாவே எதையோ பறிகொடுத்த மாதிரி மனசுக்குள்ள சமாதானமே இல்ல. என்னன்னு தெரியல.
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஒருவேளை நம்ம ஜட்சனுக்கு எதுவும் ஆயிருக்குமோ?
சச்ச, அவன் கர்த்தருடைய பிள்ளை, அவனுக்கு ஒண்ணும் ஆகாது.
இப்ப ட்ரெயின் வந்திருக்குமே.
இப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போன் பண்ணான், கிட்ட வந்துட்டேன்னா.
அம்மா, அப்பா.
ஜட்சன் வாயா.
வாடா தம்பி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்பா.
உனக்கு ஏதோ ஆயிருக்குமோன்னு கொஞ்சம் குழம்பிட்டோம்.
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்னும் ஆகாது.
பரீட்சை நல்லா எழுதிருக்கியா ஐயா?
நல்லா எழுதியிருக்கேன்ப்பா.
படிச்சு முடிச்சாச்சு, இனி என்ன செய்ய போற?
எங்க காலேஜ் பக்கத்துல டவுன் ஹால்ல ஒரு டிராமா சீரியல் குரூப் இருக்காங்க, அங்க ஜாயின் பண்ணலாம்னு இருக்கேன்ப்பா.
வேற வேலைக்கு எதுவும் போகலையாப்பா?
அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். சரி, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
கர்த்தருடைய கிருபையில நல்லா இருக்கோம்ப்பா. ஊழியமும் நல்லா போயிட்டு இருக்கு.
ஜட்சன்,
என்னப்பா?
உன் முகம் நல்லா பிரைட்டா இருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்லையே.
ஆமா, ஏதோ இருளடைஞ்ச மாதிரி இருக்கு. தம்பி, மனசுக்குள்ள எதையாவது நினைச்சு கலங்குறியாப்பா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, மனசெல்லாம் ரொம்ப தெளிவா தான் இருக்கு. சரி, அண்ணங்களங்க?
வெளியே போயிருக்காங்க.
சரி, நான் குளிக்கணும்.
ஜட்சன், உன் பேச்சு சரியில்லையே.
இல்லையே, நான் எப்பவும் போலதான் பேசுறேன்.
இல்லப்பா, கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது.
ஜட்சன், நீ வந்து இவ்வளவு நேரத்துல கர்த்தருங்கிற வார்த்தைய உச்சரிக்கவே இல்லை. நீ இப்படி கர்த்தரை உச்சரிக்காம இருக்கவே மாட்ட.
என்ன தம்பி, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற?
அப்படி ஒருத்தர் இருந்தா தானே சொல்றதுக்கு.
இயேசுவே,
ஜட்சன், உனக்கு என்னாச்சு? ஜீவனுள்ள தேவனை இல்லைங்கிறியா?
ஆமா,
இயேசுவே.
ஐயோ, என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கே. நல்லா கிறிஸ்துவுக்குள்ள வைராக்கியமா இருந்தியே, உனக்கு என்னாச்சு?
நான் வைராக்கியமா இருக்கல, மூட நம்பிக்கையில இருந்திருக்கிறேன். இல்லாததை இருக்கிறத நினைச்சு.
ஜட்சன், அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. கர்த்தர் தான் நம்மை படைத்தவர், அவர்தான் தேவன்.
அப்படின்னா அவரை காட்டுங்க, அவர் எங்க இருக்காரு?
இயேசுவே,
ஜட்சன், இயேசுதாண்டா வழி, சத்தியம், ஜீவன் எல்லாம் தெரிஞ்ச நீ ஏன் இப்படி பேசுற?
நான் தான் பேசுறேன், தெளிவான மனசோட தான் பேசுறேன்.
ஜட்சன், இயேசு கிறிஸ்துவ விசுவாசிச்சா தான் செத்த பிறகு பரலோகத்தில நித்திய ஜீவன் கிடைக்கும்.
செத்த பிறகு ஒரு வாழ்க்கை இருந்தா தானே.
மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குதுப்பா.
இல்ல இல்ல இல்ல, என்ன யாரும் குழப்ப வேண்டாம்.